இந்தியா எப்போதும் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. இப்போதெல்லாம் இந்தியா மௌனம் காப்பதையே பெரிதாக நினைக்கிறது. பாதுகாப்பு துறையில் அது பல புரட்சிகரமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. பல புரட்சிகரமான தொழில்நுட்பத்தையும் படை தளவாடங்களையும் கூட்டிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அது மௌனமாக செய்து கொண்டிருப்பதால் வெளியுலகிற்கு அதிகம் தெரியாமலே போய்கொண்டிருக்கிறது. எனினும் தனது செயல்பாட்டில் மிக மும்முரமாகவும் தீவிரமாகவும் இருப்பதால் தான் இந்தியா இன்று மிக இருமாப்புடன் தைரியமாக மற்ற நாடுகளிடம் நிமிர்ந்து நிற்கிறது என்பதும் மற்ற நாடுகளும் இதை மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. சரி, அப்படி என்ன சமீபத்தில் செய்கிறது அல்லது செய்ய போகிறது? பாருங்கள், பார்ப்போம். ஒரு நாளை உலகத்திலேயே அபூர்வமான நாளாக மாற்றி அமைக்க இந்தியாவின் கடற்படை முடிவெடுத்துள்ளது. உலகத்திலேயே மிக ஓசையற்ற செயல்பாடுகளை கொண்ட டீசல் எலக்ட்ரிக் வாகனத்தை சார்ந்த நீர்மூழ்கி கப்பலான வேக்ஷீர் என்ற மிக நவீனமான வியத்தகு திறன் கொண்ட கப்பலையும், ஃப்ரிகேட் வகையை சார்ந்த மிக அதீவன தொழில்நுட்பம் சார்ந்த நீலகிரி என்ற போர்க்கப்பலையும், டிஸ்ட்ராய்டு வகையை சார்ந்த சூரத் என்கின்ற மிக திறன் வாய்ந்த ஒரு கப்பலையும் தான் இந்தியா இப்போது ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கமிஷன் செய்கிறது. அதாவது செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிறது. உலகையே திரும்பி பார்க்க வைக்கப் போகிறது. மிக மௌனமாக அமைதியாக தன் செயல்பாட்டில் தீவிரமாக இருக்கும் இந்தியா இப்போது கடற்படையில் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பையும் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்தும் பொருட்டு ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் என்ற பெயரிட்டு ஒரு திட்டத்தை தீட்டி நீர்மூழ்கி கப்பலை ஓசையின்றி தயாரித்துக் கொண்டிருந்தோம். அந்த திட்டத்தின் கடை குட்டிதான் வேக்ஷீர் என்ற நீர்மூழ்கி கப்பல். இது மிக முக்கியமான செயல்பாட்டு திறன் கொண்டது என்று சொல்லப்படுகிறது. சுமார் இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி செலவு செய்து தயாரிக்கப்பட்டிருக்கும் இந்த நீர்மூழ்கி கப்பல் மும்பையின் மசகண்டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட்டில் நீர்மூழ்கி கப்பலின் வேலைகள் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிறைவு பெற்றது. இந்த அதிநவீன போர்க்கப்பலை உருவாக்க பிரான்சின் உதவி நமக்கு கிடைத்திருந்தது என்பது உண்மை. பிரெஞ்சின் நேவல் குரூப் என்ற நிறுவனத்திடமிருந்து பெற்ற தொழில்நுட்பமும் பயன்படுத்தித்தான் இந்த கேல்வனிங் அல்லது ஸ்கோர்பிங் கிளாஸ் வகையை சார்ந்த இந்த திறன் வாய்ந்த டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பலை தயாரித்திருக்கிறது இந்தியா. இது அட்டாக் வகையை சார்ந்தது, அதாவது தாக்குதல் வகையை சார்ந்த நீர்மூழ்கி கப்பல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது போர் முனையில் நேருக்கு நேர் நீரில் நின்று போராடும் திறன் கொண்ட கப்பல் என்பதும் கவனிக்க வேண்டும். கடலிலோ அல்லது கடல் ஓரத்திலோ வருகின்ற போர் அல்லது போர் சூழலை கையாள்வது போன்ற நோக்கத்தில் தான் இது தயாரிக்கப்பட்டுள்ளது. மட்டுமல்ல, நீர்மூழ்கி கப்பல்களுக்குள் ஏற்படுகின்ற போரானாலும் நெடும் தொலைவிற்கு ஆயுதங்கள் கொண்டு போராடும் திறன் பெற்ற கப்பலாகவும் இது கருதப்படுகிறது. இந்த செயல்திறன்களிலும் செயல்பாடுகளும் கொண்ட ஒரு மிக சிறந்த நீர்மூழ்கி கப்பல் வேண்டும் என்ற எதிர்பார்ப்பின் படைப்பு தான் வியாக்ஷீர் என்று சொல்கிறார்கள். ரகசிய உளவு பார்க்கவும் மிகச்சிறந்த உளவு திறனாளியாக இது செயல்படும் என்றும் கூறுகிறார்கள். அடுத்தது நீலகிரி ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி உள்ள ஒரு ஃப்ரிகாட் வகையை சார்ந்தது. அதாவது மோஸ்ட் மாடர்னாக உள்ள இந்த மோஸ்ட் அட்வான்ஸ்டாக செய்யப்பட்டிருக்கிறது இந்த போர்க்கப்பல். நமது பதினேழு ஏ என்ற திட்டத்தில் உருவாகி இருக்கின்ற கடற்படை வீரன் அல்லது கடல் வீரன் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அந்த அளவு திறன் வாய்ந்தது என்பது மட்டுமல்ல, ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி என்பது எதிரிகளின் ரேடார்களில் விழாமல் தப்பித்துச் செல்லும் திறன் கொண்டது என்பது பொருள். இதில் Chetak, HAL, Sea King M H sixty R போன்ற ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்படுகின்றன. மூன்றாவது ப்ராஜெக்ட் பி திட்டத்தின் கீழ் உருவான டிஸ்ட்ராய் வகை போர்க்கப்பல் தான், அதுதான் சூரத். இந்த வகை கப்பல்களில் மிகவும் திறன் வாய்ந்ததாகவும் நவீனமானதாகவும் இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த சூரத்தின் பெருமையை பற்றி பேசும்போது இது மிகப்பெரிய ஒரு சாதனையாளனாக இருக்கும் என்றும் இதை பற்றி பெருமை பேசுகிறார்கள். எதிரிகளின் கண்ணில் விழாமல் நல்ல அதிநவீன ரேடார்கள் உட்பட ஆன்டி மிசைல் தளவாடங்கள் கொண்டவைகளாக இந்த கப்பல்கள் அனைத்தும் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. நமது எதிரிகளான நமது நலத்துக்கு எதிரானவர்களின் கண்களில் சிக்காமல் அதே நேரம் மிக கடுமையான தாக்குதல் நடத்தும் வல்லமையும் திறனும் கொண்டவைகளாக இந்த நீர்மூழ்கி கப்பலும் இந்த போர்க்கப்பல்களும் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த நீலகிரியும் சூரத்தும் தயாரிக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய திறன் வாய்ந்தது என்பது மட்டுமல்ல, நீர்மூழ்கி கப்பலும் மிகப்பெரிய அதிநவீன தொழில்நுட்பங்களை புகுத்தி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்திய படையின் பலம் கூட்டுவதற்காக தரை, ஆகாயம், கடல் என ஏன் விண்வெளியிலும் கூட பலம் சேர்க்க அரசு மும்முரமாக செயல்படுகிறது, செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்திய கடற்படையின் வரலாற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு சிறந்த ஆண்டாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் ஆளுமையை நிலைநாட்டவும் அதை தொடரவும் சீனாவின் அத்துமீறல்களை எதிர்க்கவும் அமெரிக்கா போன்ற சூழ்ச்சிக்காரர்களின் செயல்பாடுகளை தடுக்கவும் இந்த நவீனப்படுத்தல்கள் கடற்படைக்கு பேர் உதவி புரியும் என்று கூறுகிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். ஆத்ம நிர்பர் பாரத் பற்றி நாம் அதிகம் கேட்பது நமது இராணுவ பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தளவாடங்கள் தயாரிப்பதில் தான். அதில் மிக சிறப்பும் பேரும் பெற்றிருக்கிறது இந்தியா. மத்திய அரசின் மேக் இன் இந்தியா திட்டம் பல்துறையில் மாற்றங்களை உருவாக்கியது என்ற போதிலும் அதிகம் புதுமையை உருவாக்கியதும் சிறப்பித்ததும் பாதுகாப்பு துறை சார்ந்த தளவாடங்களில் தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. வேக்ஷீர் என்ற நீர்மூழ்கி கப்பலும் நீலகிரி என்ற போர்க்கப்பலும் சூரத் என்ற டிஸ்ட்ராய் வகை சார்ந்த போர்க்கப்பலும் இவற்றின் தயாரிப்புகள் இந்தியாவின் சுயசார்பான உற்பத்தியை பெருமை சேர்க்கிறது என்று சொல்கிறார்கள். இந்தியாவின் சுயசார்பான உற்பத்தியிலும் தொழில்நுட்பத்திலும் வளர்ந்து வளர்ச்சியின் வெளிப்பாட்டை இந்தியாவின் தொழில்நுட்பம் சார்ந்த திறமையையும் தயாரிப்பு சார்ந்த திறனையும் வெளியுலகிற்கு உரைக்க சொல்லியிருக்கிறது இந்தியா. இந்தியாவின் தன்னிறைவின் ஆதாரமாக இது உலகுக்கு உரைக்கச் சொல்கிறது. இந்த நீர்மூழ்கி கப்பல் வேக்ஷீர் ஆனாலும் சரி, மற்ற போர்க்கப்பல்களான நீலகிரி, சூரத் ஆனாலும் சரி, பாகிஸ்தான் போன்ற நாடுகளால் பேருக்கு சாதித்தோம் என்று சொல்லி காட்டுவதற்காக அல்ல, உண்மையான திறனுடன் செயல்பாட்டு திறன் கொண்ட போர்க்கப்பல்களாக இது உருவாக்கப்பட்டவை. பசிபிக் பிராந்தியத்தை ஆளும் வல்லமை பெற்றவை. இதோ பசிபிக் பிராந்தியத்தை அடக்கி ஆளும் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இவர்கள் வலம் வர இருக்கிறார்கள். இந்தியன் நேவிக்கு, அதுதான் நமது இந்திய கடற்படைக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாறப்போகிறது. பொதுவாக இந்தியா பாதுகாப்பிற்கு அளிக்கின்ற முக்கியத்துவம் எதிர்கால இந்தியாவின் நலன் கருதியும் எதிரிகளின் பலம் கருதியும் இந்தியா மௌனமாக இருந்து கொண்டே எதிரிகளின் எதிர்கால தாக்குதலும் செயல்பாடுகளும் எந்த வகையில் இருக்கும் என்பதை நன்றாக தொலைநோக்கு பார்வையுடன் சிந்தித்து திறன்பட செயல்படுகிறது. அதற்கேற்றவாறு இந்தியாவின் பாதுகாப்பையும் படை பலத்தையும் பெருக்கிக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது தெரிந்தவர்களுக்கு தெரிகிறது, தெரியாதவர்கள் குறையும் குற்றமும் சொல்லிக்கொண்டே தொடர்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் இந்தியாவின் எதிர்காலம் மிக பாதுகாப்பானது என்பதில் மாற்று கருத்தில்லை. எதிரிகள் எவ்வளவு பேர் வந்தாலும் தாக்குப்பிடிக்கும் மனோ வலிமையுடனும் படை பலத்துடனும் இந்தியா முன்னேறிக்கொண்டேதான் இருக்கிறது.